இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா தனது கிரந்தத்திலே பின்வரும் சம்பவத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஒரு நாள் முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா நாயகியிடத்திலே ஒருவரை அனுப்பி அன்னை ஆயிஷாவிடம் தனக்கு உபதேசம் செய்யும்படி கேட்டுக்கொள்ளுகின்றார்கள். அன்னை அவர்களே, நீங்கள் எனக்கு ஒரு உபதேசத்தை வசியத்தை செய்யுங்கள், அதிகமாக இல்லாமல் சுருக்கமாகவும் சகலதையும் உள்ளடக்கியதுமான ஒரு சுருக்கமான ஒரு உபதேசத்தை எனக்கு செய்யுங்கள் என்று ஆயிஷா நாயகியிடத்திலே முஆவியா அவர்கள் கேட்டபொழுது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஆவியாவுக்கு பின்வருமாறு எழுதி அனுப்புகின்றார்கள். மணில் தமச ரிதல்லாஹி பிசஹத்தின் நாசி கஃபாஹுல்லாஹு மஊனத்தன் நாஸ் வமன் இல்தமச ரிதன் நாசி பிசஹத்தில்லாஹி வகலஹுல்லாஹு இலன் நாஸ் என்ற இந்த உபதேசத்தை ஆயிஷா நாயகி அவர்கள் எழுதி அனுப்புகின்றார்கள். இதே கருத்தை கொண்ட இந்த உபதேசம் நபி அவர்கள் சொன்னதாக சஹீஹான பதிவுகளிலே வந்திருக்கின்றது. முஆவியாவுக்கு ஆயிஷா நாயகி சொன்னது என்ன தெரியுமா? மணில் தமச ரிதல்லாஹி பிசஹத்தின் நாசி, மக்கள் கோபித்தால் பரவாயில்லை, மக்கள் என் மீது கோபப்படுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை, அல்லாஹுவின் திருப்தி தான் எனக்கு தேவை என்று அல்லாஹுவின் திருப்தியையும் அல்லாஹுவின் விருப்பத்தையும் தனது இலக்காக கொண்டு ஒருவன் செயல்படுவான் என்றிருந்தால் கஃபாஹுல்லாஹு மஊனத்தன் நாசி, எந்த மக்களுடைய கோபத்தில் ஆபத்து வரும் என்று பயப்படப்படுகின்றதோ அந்த மக்களினால் வரும் கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். மாறாக ஒமனில் தமச ரிதன்னாசி பிசஹத்தில்லாஹி, அல்லாஹ் கோபப்படுவானே, அல்லாஹ்வுடைய விருப்பம் கிடைக்காமல் போய்விடுமே, அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்காதே என்பதை பற்றி யோசிக்காமல் மக்களை எப்படியாவது திருப்திப்படுத்த வேண்டும், அவர்களது மனம் நோகக்கூடாது, அவர்கள் என்னை பற்றி ஏதும் நினைத்துவிடக்கூடாது என்று மக்களின் திருப்தியை அல்லாஹ்வின் கோபத்தை கணக்கில் எடுக்காமல் யார் மக்களின் திருப்திக்காக செயல்படுகின்றாரோ அல்லாஹ் அவருக்கு என்ன செய்வான் தெரியுமா? வக்கலஹுல்லாஹு இலன்னாஸ், எந்த மக்களின் திருப்திக்காக அவன் செயல்பட்டானோ அந்த மக்களின் அளவிலேயே அல்லாஹ் அவனை சாட்டி விடுவான், அல்லாஹ் அவனுக்கு உதவி செய்யாமல் விட்டு விடுவான் என்ற கருத்தை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். ஆழமான அர்த்தமுள்ள மிக முக்கியமான ஒரு வசியத்தை தான் அன்னை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாம் பார்க்கின்றோம் தானே, மக்களின் திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக.